வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸில் ஒரு ரெண்டே கால் ஏக்கரா செம்மண் பூமி சேலுக்கு வந்துருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே லேண்டு தானுங்க, வில்லேஜ் ஒட்டி வந்துருங்க. ரொம்ப ரொம்ப அதிகமான போக்குவரத்துள்ள ரோடு பேஸ்லேயே இந்த ரெண்டே கால் ஏக்கரா அமைச்சிருக்குதுங்க. இதுதான் வில்லேஜுங்க. வில்லேஜ் ஒட்டியே வந்துருங்க. இந்த பூமியிலேருந்து ஒரு லேண்டை தள்ளி போனால் பஸ் ஸ்டாப் வந்துருங்க. ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா பஸ் இருக்குதுங்க. இதே பூமி தானுங்க. மூணு சைடுமே ஃபென்சிங் போட்டாங்க. பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு மட்டும் ஃபென்சிங் போட்டால் போதுங்க. பூமி கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. கிட்டத்தட்ட ஆறு டு ஏழு அடி வரைக்கும் செம்மண் வருங்க. எல்லா பர்பஸ்க்குமே சூட் ஆகுங்க. இந்த லேண்டுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏக்கர் இருந்துச்சுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா சேலாகி ரெண்டு மூணு மாதம் ஆச்சுங்க. அதுக்கு ஆப்போசிட்லேயே இந்த பூமி வந்துருங்க. இதில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக பன்னெண்டு ஏக்கர் இருந்துச்சுங்க. எல்லாமே சேல் பண்ணிட்டாங்க. பேலன்ஸ் ரெண்டே கால் ஏக்கரா தான் இருக்குதுங்க. பூமியோட ஒரு சைடு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் போகுதுங்க. இப்போ தண்ணி பாஞ்சிட்டு இருக்குதுங்க. என்றைக்குமே தீராத தண்ணி பிரச்சனை இல்லை ஏரியாவில் இந்த ரெண்டே கால் ஏக்கரா அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு தெளிவான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா திருப்பூர்காரர் ஒரு இருபத்தஞ்சு ஏக்கரா வாங்கி சொந்தமாக டெவலப் பண்ணிட்டாங்க. தென்னந்தோப்பு உருவாக்கிக்கிறாங்க. நம்ம வாங்கினாலும் அந்த மாதிரி பண்ணிக்கலாங்க. இந்த பூமிக்கு ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா இருந்துச்சுங்க. அதுவுமே சேல் பண்ணிட்டாங்க. புதுசாக ஃபென்சிங் போட்டுருக்குறாங்க. எல்லாமே முடிஞ்சுதுங்க. இது மட்டும்தான் இருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த லேண்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு தாராபுரம் மெயின் ரோட்டில் குண்டட ஜங்ஷனுக்கு கிட்ட இருக்குதுங்க. குண்டடத்துலேருந்து ரைட் எடுத்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டரில் வந்துடலாங்க. நீங்கள் உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் வந்தீங்கனாலும் செஞ்சேரிப்புத்தூர்லேருந்து லெஃப்ட் எடுத்தால் ஒரு ஆறு கிலோமீட்டரில் வந்துடலாங்க. ரெண்டு தேசிய நெடுஞ்சாலையுமே ரொம்ப பக்கங்க. நீங்கள் இந்த வேலையில் பூமி எங்கேயுமே இல்லைங்க. ஒரு ஏக்கரா நாற்பத்தி ரெண்டு லட்சம் தான் சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் வாங்க, குறைச்சி பேசலாங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரே கையெழுத்துங்க. ஃபென்சிங்கோட போட்டு வச்சுருக்குறாங்க. ஏக்கராக்கு ஒன்றரை லட்சம் அதுலேயே செலவாங்க. எல்லாமே பண்ணி வச்சுருக்குறாங்க. நம்ம வாங்கினா எந்த ஒரு செலவுமே பண்ண வேண்டியது இருக்காதுங்க. வில்லேஜ் ஒட்டி இருக்குதுங்க. ஆப்போசிட்டில் பாருங்கள், ஃபுல்லாகவே கோயம்புத்தூர் பார்ட்டி தான் வாங்கிக்கிறாங்க. இந்த லேண்டை பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணுன்னா என்னோடய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். Eight five two six four two nine zero four zero, எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு நாற்பது. Thank you.